கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்ளுகிறார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, பலவந்தம் என்ற வார்த்தைக்கு மற்ற மொழியாக்கங்கள் எப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது தெரியுமா? சஃபர்டு வயலன்ஸ் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அதாவது பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் சந்தித்தாலும் கூட நான் ஆண்டவருக்காக இருப்பேன், நான் வாழ்வது அவருக்காகத்தான் என்று பிரச்சனைகளின் மத்தியிலும் கவலைகளின் மத்தியிலும் எல்லா சூழ்நிலையின் மத்தியிலும் அவர்கள் யார் ஒருவர் உறுதியாய் ஆண்டவருக்காக நிற்கிறார்களோ அவர்கள் பலவந்தம் பண்ணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள்தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுலை எடுத்துக்கொள்ளுங்கள். முன்பு ஆண்டவரை அறிவதற்கு முன்பு வரை அவன் சபையை துன்பப்படுத்தினவன் தான். ஆனால் அதற்கு பின்பு நடக்கிறது என்ன தெரியுமா? ஆண்டவர் அவனை சந்தித்த போது சபைகளை துன்பப்படுத்தினவன் இப்பொழுது இவன் துன்பப்படுத்தப்படுகிறான். அநேக இடங்களுக்கு சென்று அடி வாங்குகிறான், அநேக இடங்களில் துன்புறுத்தப்படுகிறான். ஆனாலும் கூட அவர் சொல்லுகிறார், என்னுடைய வாழ்க்கையில் மரணமானாலும் சரி, ஜீவனானாலும் சரி, உயர்வானாலும் சரி, தாழ்வானாலும் சரி, நிகழ் காரியமோ வரும் காரியமோ எந்த காரியமாய் இருந்தாலும் சரி, இயேசுவின் அன்பை விட்டு என்னை எதுவும் பிரிக்க முடியாது என்று அவர் எந்த அழைப்பிற்காக அழைக்கப்பட்டாரோ அந்த அழைப்பில் அவர் உண்மையுள்ளவராய் இருந்திருக்கிறார். அதை அவர் அவ்வளவாய் பிடித்திருந்திருக்கிறார். ஆகவே தான் சொல்லுகிறார், எனக்கு முன்னானவைகளை நோக்கி நான் ஓடுகிறேன், பின்னானவைகளை மறந்து விட்டு பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக நான் ஓடுகிறேன் என்று சொல்லி அன்றைக்கு அவருக்குள் இருந்த உறுதி இன்றைக்கு நமக்குள் இருக்கிறதா என்பதை ஆண்டவர் இந்த காலை வேளையில் உங்களோடு கூட பேசவிருக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, பரலோக ராஜ்யம் யாருக்கு கொடுக்கப்படும் தெரியுமா? யார் ஒருவர் ஆண்டவர் நிமித்தமாக அடி வாங்கினாலும் சரி, துன்பங்களை அனுபவித்தாலும் சரி, அவமானப்பட்டாலும் சரி, நான் ஆண்டவருக்காக எதையாகிலும் செய்து கொண்டேன் என்று இருப்பேன் என்றும், நான் ஆண்டவருக்காக ஓடிக்கொண்டே இருப்பேன் என்றும் தன்னுடைய உத்தமத்திலே ஆண்டவருக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், யார் ஆண்டவருடைய பர்வதத்தில் ஏறுவார்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலை நிற்பார்? இருதயத்தில் மாசில்லாதவனும் என்று வசனம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களை நீங்கள் பரிசுத்தமாய் காத்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரம் அல்ல, நீங்கள் ஆண்டவருக்காக எதையாகிலும் செய்து கொண்டே இருங்கள். அது நிமித்தம் துன்பம் வந்தாலும், வேதனைகள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், ஆண்டவர் உங்களை எதற்காக அழைத்தாரோ அதை ஒரு நாளும் மறந்து போகாமல் நீங்கள் துன்பங்களையும் பாடுகளையும் சகித்தீர்கள் என்று சொன்னால் அவரோடு கூட ஆளுகை செய்வதும் நிச்சயம். ஆகவே இந்த நாளில் பரலோகம் பலவந்தம் பண்ணப்படுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஆண்டவருக்காக எல்லாவற்றையும் சந்திக்க ஆயத்தமாகும் போது பரலோகத்தையும் நாம் சந்திக்க முடியும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.